கடந்த சில நாட்களாக அதிகம் பேசப்படுகிற நபர் அமெரிக்காவில் சமீபத்தில் மரித்த சார்லி கிர்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்த சார்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் விரும்பத்தகாத வகையில் அவருடைய வாழ்வு முடிவுக்கு வந்தது. பெரும்பாலானோர் அவருடைய மரணத்தை குறித்து அதிர்ச்சியையும் அவருடைய வாழ்வை குறித்த பாராட்டுகளையும் தெரியப்படுத்தி கொண்டு வந்தாலும் அவருக்கு எதிர்மறையான விமர்சனங்களும் இருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவை சேர்ந்த யூடியூபர்கள், இன்ஃப்ளூயன்சர்கள் கருத்துக்கள் எல்லாம் அவ்வளவு சாதகமானதாக இருக்கவில்லை. இதற்கு அடிப்படையான சில காரணங்கள் இருக்கிறது. நம்முடைய புரிதலும் இதற்கு பின்னால் இருந்து செயல்படுகிறது என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். முதல்ல மதச்சார்பின்மை என்பதை குறித்த நம்முடைய பார்வைக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்களுடைய பார்வைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அமெரிக்காவில் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் என்பது மிகப்பெரிய அளவில் பயன்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். யாரும் எந்த கருத்தையும் வெளிப்படுத்தலாம், வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், வேண்டாதவர்கள் அதற்கு மறுப்பு கரு கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவில் வந்து சில கருத்துக்கள் குழந்தைகள் மேலே, கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மேல் திணிக்கப்படுகிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதனால் அமெரிக்காவில் பெரும்பாலும் கன்சர்வேட்டிவாக இருக்கக்கூடிய பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி பாடம் சொல்லி கொடுக்காமல் தங்கள் வீட்டில் இருந்தே ஹோம் ஸ்கூலிங் அப்படிங்கிற முறையில் பாடம் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் கல்லூரி படிப்புன்னு போகும்போது கல்லூரிக்கு போய் ஆக வேண்டும். அப்படி கல்லூரிக்கு போகும் பொழுது அங்கே தான் இந்த பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் முதல்ல செய்யக்கூடிய விஷயம், இந்த பிள்ளைகளுடைய மத நம்பிக்கைகளை குறிவைக்கிறார்கள். குறிவைத்து அவர்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து, அவன் வெளியே போகும்போது ஒரு ஏத்திஸ்ட் ஆயிரணும் என்கிற ஒரு குறிப்பிட்ட இலக்கோடு செயல்படுகிற அநேகர் இருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது இதை எதிர்த்து நிற்பார்கள் என்று சொன்னால் அந்த மாணவன் படாத பாடுபடுத்தப்படுவான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆடட் காரியம் என்று சொல்லுகிறது, பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சிறு வயதில் பிள்ளைகள் மீது திணிக்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டும் அதிகமாக சொல்லப்படுகிறது. நீ ஆணாக பிறந்திருந்தும் பெண்ணாக நீ உணர்ந்தால் அது அப்படி வெளிப்படுத்து, நீ பெண்ணாக பிறந்து ஆணா உணர்ந்தா நீ அதை அப்படியே வெளிப்படுத்து என்பது போன்ற கலாச்சார ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து தான் நாம் சார்லி கிர்க் அவர்களை அணுக வேண்டும். இளம் வயதிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டவராக செயல்பட தொடங்கினார் சார்லி. அவர் ஏற்படுத்திய பல்வேறு நிறுவனங்களின் வழியாக தன் அரசியல் கருத்துக்களை அவர் சார்ந்து இருந்த யூத கிறிஸ்தவ மதிப்புகளின் வழியாக துணிவுடன் எடுத்துரைத்தார். இவரது நிறுவனங்களுக்கு சரியான பொருளாதார ஆதரவுகள் இருந்ததால் அவரால் மிகப்பெரிய அளவில் வளர முடிந்தது. இவர் தொழில் முனைவோராக, எழுத்தாளராக, மீடியா ஆளுமையாக பல வகையில் இளம் வயதிலேயே கோலோச்சியவர். ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக அறியப்படும் கிர்க் ட்ரம்ப்புடைய ரீ எலெக்ஷனுக்காக அதிகம் முன்முனைப்போடு உழைத்தார். அதற்காக பல மீடியா இன்ஃப்ளூயன்சர்களை கூட அழைத்து அதற்கான முன்னெடுப்புகளை எல்லாம் செய்தார். ஆனால் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாம் விசை தேர்தலில் தோற்று பைடன் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். இந்த காலகட்டங்களில் கிர்க்கினுடைய செயல்பாடுகளும் விமர்சனத்துக்கு உள்ளாயின. ஆனால் பைடன் ஆட்சி காலத்தில் இவர் கல்லூரிகளில் சென்று தம் பாரம்பரிய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து உடையவர்களுடன் கலந்துரையாடினார். முற்போக்குவாதிகள் என தங்களை அழைத்துக் கொள்பவர்களின் கருத்துக்களில் உள்ள பிற்போக்குத்தனங்களை கேள்விக்கு உள்ளாக்கினார். இது அவருக்கு பெரும்பாலும் ஆதரவையும் அதே வேளையில எதிர் தரப்பிலிருந்து எதிர்ப்புகளையும் சம்பாதித்தது. அமெரிக்காவில் அபார்ஷன் குறித்ததான கருத்தியல் பெரும் பிரிவினைகளை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இது வந்து ஒரு எலெக்ஷன் இஷ்யூவாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. கருக்கலைப்பை எதிர்க்கிறவர்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையினுடைய வாழ்வுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கருக்கலைப்பை ஆதரிக்கிறவர்கள் அந்த பெண்ணுக்கு அந்த பிள்ளையை ஒளி வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டுமா, அவசியம் இல்லையா என்கிற உரிமை இருக்கிறது என்று வாதிடுகிறார்கள். கிர்க்கினுடைய வாதம் வேதத்தின் அடிப்படையில் கருக்கலைப்பு செய்வது பாவம் என்கிற அடிப்படையில் வருகிறது. மேலும் கடவுள் மனிதனை ஆணாக அல்லாது பெண்ணாக படைத்திருந்தால் அந்த நிலையில் இருப்பதே சிறந்தது என்பதை அவர் உரக்க சொன்னார். அதே நேரத்தில் ஒருத்தர் வேறு பாலினத்தவராக உணர்ந்தால் அது அவருடைய உரிமை. ஆனால் அந்த உரிமை பிறர் மீது திணிக்கப்படக்கூடாது. குறிப்பாக சிறு பிள்ளைகள் மீது அது திணிக்கப்படக்கூடாது என்பதை அழுத்தமாக வாதிட்டார். தேர்தல் பிரச்சனையா சட்டவிரோதமான குடியேறிய மக்களை குறித்து ட்ரம்ப் எதிர்த்துரைத்த கருத்துக்களுக்கு இவரும் ஆதரவு சேர்த்தார். அதற்கு அவர் காரணமாக சொன்னது, சட்டப்படி ஒருவர் குடியேறுவதை நாம் வரவேற்கிறோம், ஆனால் அதே வேளையில் அமெரிக்கருடைய வேலை வாய்ப்பு பறிபோய்விடக்கூடாது என்கிற கருத்தை இவர் முன்வைத்தார்.
அமெரிக்காவில் முக்கியமான வேலைகள் எல்லாம் வெளிநாட்டவர் எடுத்துக்கொள்ளுகிறார் என்கிற கருத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஒபாமா ஆட்சி செய்த காலத்தில் இந்தியர்கள் அமெரிக்கர்களுடைய வேலைகள் எல்லாம் எடுத்துக்கொள்வதாக வெளிப்படையாக பேசினார். ட்ரம்ப் இதை இன்னும் ஒரு படி மேலே எடுத்துட்டு போய் அதிக வலுவாக இந்த கருத்தை முன்வைக்கிறார். அரசியல் காரணங்களை ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு கிர்க் அவர்களுடைய வாழ்வு இன்றைய ஜென்சி என்று அழைக்கப்படும் இளைஞர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். இவருடைய குறுகிய கால வாழ்வு இன்னும் நீண்ட நெடிய காலத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கிர்க் வாழ்வு நமக்கு இட்டு செல்லும் சில பாடங்கள் என்ன? நம் நம்பிக்கையை உறுதியாக எடுத்துரைப்பதில் ஒருபோதும் வெட்கப்பட வேண்டியதில்லை. அதற்காக எந்த தியாகத்தையும் நாம் செய்யலாம் என்பதற்கான வாழ்வியல் உதாரணம் கிர்க். ரெண்டாவதாக, நம் கருத்துக்கு எதிர்கருத்தை உடையவர்களை சந்தித்து அவர்களுடன் சுமூகமாக உரையாடல் செய்வது, விவாதம் செய்வது மிகவும் அற்புதமான விஷயம். நாம் அனைவரும் மனிதர்கள். நம் கருத்துக்களை விவாத பொருளாக்கலாம், விமர்சிக்கலாம், விளக்கம் பெறலாம். எல்லோரும் ஒரே கருத்தையே பேச வேண்டும் என்கிற அவசியமில்லை. ஆனால் எதிர்கருத்துக்களை தர்க்க ரீதியாக உரையாடல் வழியாக அணுகுவது மிகவும் சிறப்பானது. மூன்று, குழந்தைகள் கையில் மொபைல் போன் கொடுத்து அவர்களை கெடுக்கக்கூடாது என்பதை கிர்க் அதிகம் வலியுறுத்துகிறார். மேலும் வாரத்தில் ஒரு நாள் அவர் ஓய்வு நாளை அனுசரிப்பதாகவும் அந்த நாளில் தன் ஃபோனை எக்காரண கொண்டும் எடுப்பதும் இல்லை. மேலும் சமூக வலைதள அப்ளிகேஷன்கள் அதை உங்கள் ஃபோனிலிருந்து நீக்கி விடுங்கள், மிகப்பெரிய விடுதலை உணர்வீர்கள். அதிக நேரம் மொபைலில் செலவிடுவதை விட சக மனிதர்களுடன் நேரம் செலவிடுங்கள் என்பது அவருடைய அறிவுரை. நாலாவதா, கணவன் மனைவி உறவுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். வேதத்தின் அடிப்படையிலான திருமண உறவை வளர்க்க வேண்டும். திருமண உறவு என்பது உடன்படிக்கையின் உறவு. பிள்ளைகள் அந்த உடன்படிக்கையின் பலனால் வந்தவர்கள். அவர்கள் ஒரு நாளில் கூட்டை விட்டு கடந்து போவார்கள். எனவே தேவன் தந்த உடன்படிக்கையின் உறவுக்கு அதிக முக்கியத்துவம் தாருங்கள் என்கிறார். அஞ்சு, சபையில் மொபைலில் வேதாகமத்தை வாசிக்காதீர்கள். சபைக்கு வரும்போது வேதாகம புத்தகத்தை கையில் கொண்டு வந்து வாசியுங்கள். அது உங்களுக்கு எந்த விதமான கவன சிதறலையும் தராது என்கிறார். ஆறாவதாக, வாலிபர்கள் உழைக்க முன்வர வேண்டும். நீ அதிக வேலை செய்யாமல் உனக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு சொன்னால் அது உன் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. இது உன்னுடைய வாழ்க்கையின் நியமாக கடைபிடிக்க வேண்டும் என்கிறார்கள். நீங்கள் அதிகமாய் நேரம் செலவழிக்கக்கூடிய அஞ்சு நபர்களை பட்டியலிடுங்கள். ஏன்னா நீங்கள் அவர்களைப் போலவே மாறுவீர்கள். உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள் அப்படிங்கிறார். ஏழாவதாக, எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் தன் தைரியத்துக்காகவும் விசுவாசத்துக்காகவும் அதிகம் அறியப்பட்டவர். அவர் தேவனை முன்வைத்து செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆவிக்குரிய யுத்தம் இருக்கிறதை ஒத்துக்கொள்ளுகிறார். தன்னுடைய மனைவியினிடத்துல, நான் ஒரு வேளை வரும் காலத்தில் அதிபர் தேர்வுக்காக போட்டியிட்டால் அமெரிக்காவின் குடும்பங்களில் எழுப்புதல் வர வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவம் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். கிர்க் அரசியல் முன்னெடுப்புகளுடன் அமெரிக்காவின் முன்னேற்றத்துக்காக உழைத்தாலும் ஆவிக்குரிய நிலைகளிலும் தன் விசுவாசத்தை அவர் ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியலுக்காக சமரசங்களை செய்யவில்லை. அவரது உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு அமெரிக்காவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமும் இல்லை. தேவன் தாமே அவருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளையும் ஆறுதல் படுத்தி ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.